ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டேல, என் ஒய்ஃபுக்கு பர்த்டேல, அதனால வந்து இப்போ எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா செலப்ரேட் பண்ண கிளம்பியாச்சு.
ஆமா, வெளியே போறோம்.
வெளியே போகிறது தான் செலவு. இல்லை இல்லை, இன்னைக்கு வந்து
என்னன்னு தெரியல எனக்கு, கூட்டு போறாங்க என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியல.
சிம்பிளா இருந்தா போதும், ரொம்பலாம் கிராண்டாலாம் வேண்டாம்.
செலப்ரேஷனை பாருங்க நீங்களே, அதெல்லாம் ஒரு
லாஸ்ட்ல பாருங்க, ஏதோ சொதப்ப போறான்னு மட்டும் தெரியுது.
ஸோ அதான் பண்ண மாட்டேன், நல்லா தான் போகுது. நம்ம பிளான் எப்பவும் கரெக்டாக செலப்ரேஷன் பண்ணலாம்னு இருக்கோம். செலப்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வாரா, நம்ம இதுக்கு யாரெல்லாம் இது பண்ணுறா அப்படிங்கிறத வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கண்ணே. ரெடி கிளம்புமா?
யாருடா வராங்கன்னு எதுவுமே நீ சொல்லல.
எதுவுமே சொல்லு, அதெல்லாம் சொல்றத செலிப்ரேஷனே சொல்லாம செலிப்ரேட் பண்றதுதான். சரி, அந்த மாதிரி செலிப்ரேஷன் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. சரி, இன்னைக்கு வந்து நம்ம பர்த்டேல, அதனால நாங்கள் ஈவினிங் அப்படியே நம்ம வந்து கிளம்பியாச்சு. அப்படியே போவோம், வாங்க போமா. இல்லடி
எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க, நாங்க பைக்லயே அப்படியே ரவுண்டு சுத்த போறோம்னு மட்டும் தெரியுது.
இல்லை, அதெல்லாம் இல்லை, போவோம். இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். இன்னைக்கு வந்து ரெடியா? சரி போமா.
போமா? ம்.
சரி, ஒரு வழியா நம்ம செலிப்ரேஷன் இடத்துக்கு வந்தாச்சு. என்ன முடிக்க?
ஏடா இங்க எதுக்குடா கூட்டு வந்த?
என்னடா எங்க கூட்டு வந்திருக்கேன்? வந்து உள்ள வந்து பாரு, உனக்கு என்ன வாங்கி தரேன்னு வந்து பாரு.
ஏய் போய் சொல்லாத.
உனக்கு நான் உள்ள பாரு எப்படிலாம் செட் பண்ணி வச்சிருக்கேன், செட் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு என்ன வேணும் நான் எடுக்கணுமா? ஏடா ரொம்ப பண்ணாதேடா.
சரி வந்தாச்சு. எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களான்னு தெரியலையே.
சும்மா சொல்றேன், கேவலப்படுத்திக்கே இருக்க. சொல்லுடா என்ன வேணும்?
சரி வாங்க செலிப்ரேட் பண்ணுவோம்.
உட்கார் உட்கார்.
கேக் கேக் அப்படி எடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் இது ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இது கிடையாதா? சரி சூப்பர். சரி சரி, அது ஸ்பூனு ஊது ஊதுங்க. Happy birthday to you, happy birthday to you.
ஆளை பாருங்க,
Clap.
சரியான ஒருத்தருமே இல்ல. சீ பேடாங்கிட்டு.
மாமா இருக்கலடா, உனக்கு என்னடா வேணும்? முதல் கேக் யாருக்கு ஊட்டி விடணும்? அக்க பாரு, முதல்ல யாருக்கு கேக் ஊட்டி விடணும்?
என்னடா?
இங்க ஒருத்தன் நான் இருக்கேன், முத பீஸை ஊட்டி விடுறான்னு பாருங்க.
இல்லடா, ஃபர்ஸ்ட் நான் டேஸ்ட் பண்ணணும். நல்லா இருந்தாதான் உனக்கு நான் கொடுப்பேன். அதான் நான் சொல்றேன். இந்த அப்படி இப்பதான் என் மாமாவுக்கு.
நல்லா இருக்கா? இந்த மாதிரி செலிப்ரேஷன் வந்து நான் கண்டிப்பா அன்னைக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸான செலிப்ரேஷன் பார்த்திருக்கவே மாட்டோம். என்னடா ஏங்க, நம்ம நான் என்ன தெரியுமா பிளான் பண்ணேன்? சரி, நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஒரு கிலோ கேக்கை வாங்கி யாரும் சாப்பிட போறது இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
எங்களுக்கு யாரும் இல்லவும் செய்யல. யாரு வர போறா என்னோட பர்த்டேக்கு?
ஆமா, யாரும் செலிப்ரேட் பண்றதுக்கு வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க.
யாரு வர போறா? யாரும் வரவும் மாட்டாங்க, ரெண்டு பேர் தான். அதனால ஃபுல்லா
ஸோ அதனால நாங்கள் ரெண்டு பேருமே செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான்.
நான் பிளாக் ஃபாரஸ்ட் இது கடைக்குள்ள வர சொல்லி நான் நினைச்சேன் ஃபுல்லாலாம் ஆர்டர் பண்ண மாட்டாங்க. அதான் எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சுதான் நான் வந்தேன். ஆனா அங்க வீட்டுல இருக்கிறதுல தெரியல, இந்த இறங்க சொல்லி நான் நினைச்சிட்டேன், சரி சின்ன பீஸ் தான் வரும் அப்படின்னு நினைச்சு கேட்ட உடனேயே அவங்க கேக்குறாங்க, சரி என்ன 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 வேணும்னு கேட்காங்க. சின்ன பீஸ் பிளாக் ஃபாரஸ்ட் தாங்கன்னு கேட்காங்க.
அதாவது நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? நீ என்ன நினைக்கிற? நான் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன?
ஆமா, வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
சின்ன சாப்பிடு,
பர்த்டே கேளு. அதனால
உட்காரு வா.
ஆனா நிஜமாலே இந்த எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ்.
சரி வீட்டுக்கு வா.
ஆ வீட்டுக்கு வா. ஏன் எனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா? அங்க வீட்டுல நமக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். கேக் வாங்கலாம் தான் நினைச்சேன். நீ பொய் சொல்லக்கூடாது. இவன் என்ன தெரியுமா சொன்னா, வேணாண்டா நமக்கே கேக் வெட்டிட்டு நம்ம யாரு சாப்பிட போறோம் வைக்க போறோம்னா, சரி நான் எப்படி சாப்பிட மாட்டேன், இவன் மட்டும் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பீஸ் கேக் வந்து இங்க சரி வாங்குற மாதிரி ஒரு ஐடியா. சரி அதை கொஞ்சம் செலிப்ரேட்டா பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஓ, அதான் நேத்து ஃபுல்லா அதான் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய கேக்கு வாங்கவா இல்லைன்னா சின்ன கேக்கு வாங்கவான்னு சொல்லி.
இல்ல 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 நீ ப்ராக்டிக்கலா நீ திங்க் பண்ண யோசிச்சு பாரு, கரெக்டா இல்லையா?
யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க,
யாரும் சாப்பிட மாட்டோம். அது இல்லாம நான் எவ்வளவு நேரம் வச்சு எவ்வளவு நாள் வச்சு அதை சாப்பிட சொல்லு? ஒரு நேரத்துல கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றதான் கேக்கே. அதை சோறு மாதிரி தின்னோம்னா அதனாலதான் நான் அப்படி யோசிச்சேன்.
நம்ம யாரும் வரமாட்டாங்க.
சரி நம்ம வெளியே இன்னைக்கு நம்ம சாப்பிட வருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன். இது அங்க பைக்ல வரும்போதே பெருசா பிளான் பண்ணிருப்பேன், ஏதோ ஏதோ வச்சிருக்கோம் சில
எல்லாம் இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு லாஸ்ட்ல பாப்பேன் சொதப்பிடும் ஏதாட்டும் ஒரு.
சொதப்பிரும் இல்ல, பெரிய ட்விஸ்டா கொடுத்துருவேன்.
ஆமா,
கரெக்டா? என்ன பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த மாதிரி கிராண்டா செலிப்ரேட் பண்றது வந்து நான் வேஸ்ட் நான் நினைக்கிறேன்.
நானும் அந்த மாதிரி ஆசைப்படவும் மாட்டேன்.
நானும் ஆசைப்பட மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. ஏன்னா இது சொல்றதுக்கு என்ன, இது வரைக்கும் என்னோட பர்த்டேக்கு நான் வந்து பெருசா செலிப்ரேட் பண்ணதில்லை. செலிப்ரேட் நீ எதை செலிப்ரேட் பண்ணிருக்கியா?
ஆனா எங்க அம்மா ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் எங்க அம்மா அவ்வளவு வேற அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அது இல்ல, செலிப்ரேஷன்னா எப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன்.
இவங்க வருவாங்க வருஷம் வருஷம் கேக் வெட்டுறதுக்கு கோயில வச்சு கட் பண்ணுவோம். வேற எந்த இடத்துக்கும் நாங்க போக மாட்டோம். வருஷம் வருஷம் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து வீடியோ கால்ல வந்து கேக் கட் பண்ணோம்.
ரொம்பலாம் கிராண்டாலாம் செலிப்ரேட் பண்ற போறதில்ல.
அதுக்கப்புறம் ரெண்டாவதுலாம் வந்துட்டாங்க. வருஷம் வருஷம் வந்துருவாங்க.
இந்த வருஷம் இனிமே எல்லா வருஷமும் இவங்க கூட தான் இருக்க போறேன்.
அம்மா வெட்டுவாங்க.
இன்னும் எல்லா வருஷமும் வெட்ட தான் போறேன் கேக்கு. சரி, நான் அப்படின்னு நினைச்சேன். என்னடே நான் அதுவும் அது கஷ்டப்படுத்திருந்தா சாரிடே இந்த மாதிரி.
ஆமா,
இல்ல நான் வந்து இது ஜாலியா ஒரு ஃபன்னா இருக்குமே அப்படின்னு நினைச்சேன்.
ஏ
நீ எப்படி நினைச்ச?
நான் எதுவும் நினைக்கல.
இல்ல இல்ல உன் மூஞ்ச பார்த்தே தெரிச்சு இந்த லூசு பையன் நமக்கு நம்மளை கூட்டு வந்து அசிங்கப்படுத்திட்டானே.
சரி, அப்படிலாம் நான் நினைக்கல.
அப்படி நினைக்க மாட்டா.
அவ்வளவு பெரிய கேக்கு நாங்க யாரு இருக்கா சொல்லு பாப்போம்.
ஆமா,
வெட்டி அவங்களுக்கு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் வாட்டி வீடியோ நான் சொன்னேன், கேக்லாம் வெட்ட வேணா, சும்மா ஏதாட்டும் சாப்பிட வேணா போவோம் வெளியே அந்த மாதிரிதான் சொன்னேன்.
ஏன்னா நான் முழிக்கிற மொழியை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டான் இவன் ஏதோ பண்ண போறானே அப்படின்னு. அப்படிதானே?
போடா,
சரி சாப்பிடுடே சாப்பிடு. நான் அதாவது இது இப்படி பண்ணி உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி.
நான் எதுவுமே நினைக்கலையே, எனக்கு சந்தோஷமாதான் இருக்கு.
ஹாப்பியா?
நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். வீட்டுலனா வீட்டுல வச்சு அம்மா கோவிலுக்கு அங்கங்கன்னு கூட்டு போவாங்க. வீட்லயே தான் இருப்பேன், வெளியெல்லாம் எங்கேயுமே வரமாட்டேன். இப்ப இவங்க கூட என்னால அங்கங்கன்னு சுத்துறேன் கிடந்து, வீட்டுக்குள்ளேயே தான் கிடப்பேன். அம்மா கோயிலுக்கு கூட்டு போவாங்க. பர்த்டே அப்போல்லாம் நிறைய கோயிலுக்கு கூட்டு போவாங்க.
இப்போ
இப்போ கோயிலோட ஃபுல்லா மால், ஃபுல்லா அங்கங்கன்னு சுத்துறோம் கிடந்து.
செலவு பண்ண மாட்டோம் அதிகமா, சிம்பிளா இருந்து வெளியே சும்மா போயிட்டு வர்றதுதான். என்னடே?
ஆமா, செலவு பண்ண சாப்பாடு அந்த மாதிரிலாம் விஷயத்துலலாம் நாங்க நல்லா சாப்பிடுவோம்.
சரி சரி சரி. எப்படி ஒரு அன்எக்ஸ்பெக்டடான செலிப்ரேஷனை வந்து நாங்க இவ்வளவு எதிர்பார்த்திருக்க மாட்டோம், நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இவ்வளவு கேவலமான celebration யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, அப்படித்தானே?
கேவலம்லாம் சொல்ல முடியாது. யாரும் இல்லை எங்களுக்கு, யாருங்க இருக்கா? நாங்க ரெண்டு பேர்த்துக்கு பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. சரி, அதான் நான் இருக்கலாம் விடு. சரி, நம்ம வந்து இப்போ வந்து என்னன்னா கேக்கை இப்போ வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. கேக்கை வந்து கட் பண்ணல, இங்க சாப்பிட்டாச்சு, கேக்கை வெட்டி சாப்பிட்டாச்சு.
ஆமா, இந்தாங்க உங்களுக்கு.
அடுத்த கட்டத்துக்கு. ஆமா,
ஐயோ, சாப்பிட்டுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தப்பா நினைக்க ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கணும்னே உங்களுக்கு மறந்துட்டு.
நீ ஒத்தலை எங்க இருந்தாலும் நீங்க ஏதாவது ஒண்ணு வாங்கணும்னா முதல்ல போக்க அவளுக்கும் தனியா ஆர்டர் பண்ணியிருப்பேன், எனக்கு தனியா நான் ஆர்டர் பண்ணுவேன். இருந்தாலும் முதல்ல எடுத்தோன்னே என் பிளேட்ல ஊற்றி எடுத்து ஒவ்வொரு வாயில போட்டுருவான். முதல்ல இருக்கேனே பக்கத்துல, சரி கேண்டீன்ல இது பண்ணி தாரேன், ஒரு வாய் இந்தாடா அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுக்காளா.
நான் சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து ஒன்று கொடுக்கலாம்னு நினைச்சேன். இருக்கிறது அரை கேக்கு. இதுவே எங்களால சாப்பிட முடியலைங்க பாருங்க, அவ்வளோ இது பாதி இருக்கு.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம ஒரு
அப்புறம் எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப thanks.
ரெடியா? ஆமா, thank.
மறந்துட்டேன், எனக்கு சொல்ல மறந்துட்டேன்.
சரி,
நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
நானும் எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் விஷ் பண்ணியிருப்பீங்கன்னு.
இவ்வளோ பேர் விஷ் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை.
சரி, ஹாப்பியா இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ஹாப்பியான, நாங்கள் எப்பவுமே டெய்லி சந்தோஷமா தான் இருப்போம். இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்போம்.
ஆமா,
இன்னைக்கு வந்து ஒரு மனசுக்கு என்ன ஒரு இதுனா, கூட யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான் எங்க ரெண்டுத்துக்கும்.
எக்ஸ்ட்ரா.
பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம். சரி
அதனால வந்துட்டு
சரி, சாப்பிடு சாப்பிடு, நீ முதல்ல சாப்பிடு சாப்பிடு, காலி பண்ணிடாத, சரி வேஸ்ட் ஆக்கிடாத. சட்டுன்னு சட்டுன்னு பண்ண.
நீ தான் சாப்பிடுற.
சரி, நான் சாப்பிட்றேன். சரி மக்களே, பார்ப்போம் நெக்ஸ்ட் vlogல பார்ப்போம். கூடிய சீக்கிரமே இன்னும் நிறைய vlog பண்ணுறோம், நிறைய என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம், ஃபன் பண்ணுறோம்.
நிறைய vlog போடுறோம், நிறைய சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும்.
ம் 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 love you.
Love you,
Bye bye.
bye.
சாப்பிட்டியா? பார்க்கலாம் நெக்ஸ்ட் vlogல. டாடா.